ஷீரடிக்கு சென்ற புரந்தரே என்ற பக்தரை அங்கேயே தங்குமாறு பாபா கூறிவிட்டார். பல நாட்களுக்கு பிறகு அலுவலகம் சென்றபோது லீவு கேட்காமல் விடுப்பு எடுத்தமைக்காக புரந்தரே மீது கோபித்த அதிகாரி தனது மேல் அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தார். தனக்கு பிரச்சனை வரப்போவதாக நினைத்த புரந்தரே ராஜினாமா கடிதத்தை அந்த அதிகாரியிடம் சமர்ப்பித்தார். நிறுவனத்தின் சூப்பரிண்டென்ட் பெயர் வில்சன். கடிதத்தை பிரித்து பார்த்துவிட்டு எங்கே சென்றிருந்தீர்கள் என புரந்தரேவிடம் கேட்டார். ஷீரடிக்கு என்றார் புரந்தரே. ராஜினாமா கடிதத்தை கிழித்து போட்டுவிட்டு போய் வேலையை பார் என அனுப்பிவிட்டார். அந்த மேலதிகாரியிடம் இவர் உன் வேலைக்காரனுமில்லை, கீழ்மட்ட பணியாளனும் இல்லை, தேவையின்றி அவரை தொல்லைப்படுத்தாதீர்கள் என கூறிவிட்டார் வில்சன். இது புரந்தரே மேலதிகாரிக்கு அதிருப்தி தந்தது. ஆனாலும் அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆறு மாதங்கள் கடந்திருக்கும். புரந்தரேவுக்கு பதவி உயர்வு கிடைத்தது. எந்த அதிகாரி தனக்கு மேலதிகாரியாக இருந்தாரோ அவருக்கு அதிகாரியாக உயர்ந்தார். ஓம் சாய்ராம்.